Thokai varudum Thaaka Malaiye Sankareswari அத்தியாயம் 15. அன்று மகேஸ்வரிக்கு அவளின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாகி போனது. நேற்று மாலை சுல்லென செல்வா அடித்த அடியில் மயங்கியவள்தான் இன்று காலை 8 மணி போல்தான் எழுந்தாள். எழுந்தவளின் முன்னே அவளின் உடன் பிறந்த அக்கா முகத்திலும் நெஞ்சிலும் அடித்துக்கொண்டு கண்ணீர் வடிக்கவே தன் பெற்றோரைத்தான் தேடினாள். அவர்கள் இல்லை என்பதை இன்னமுமே மகேஸ்வரியால் முழுதாக உணர முடியவில்லை. நேற்று அவர்களை பிணமாக கண்டதே கண்முன்னே காட்சியாக தன்னை சுற்றி இருந்த கூட்டத்தை கண்டால் எதுவுமே முழுமையாக புரியாது. அக்கா, அம்மாவும் அப்பாவும் எங்கக்கா என்கவே, மகேஷ் நம்மளை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களேடி என்று தங்கையின் கரங்களை பற்றி கொண்டு கதறினாள். ஐயாவோட மகனும் உன் மாமாவும் டவுனில் ஹாஸ்பிட்டலில் உங்கள் அப்பா அம்மா போனத்தை வாங்க போயிருக்காக என்று அருகில் அமர்ந்திருந்த பெண்மணி கூறவே, எதிர்பாராத நேரத்தில் சொர்க்கம் பார்க்க அவர்கள் சென்றுவிட பேதையவள்தான் தனிமை எனும் நகரத்துக்குள் முடங்கினாள். சுற்றிலும் ஆறுதல் சொல்ல அனைவரும் இருந்தும் தனிமைதான் அவளின் மனதிற்குள். எங்கே உலகநாதன் தன் வீட்டில் எனக்கென்னவென்று அமர்ந்து காலை நேரம் செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்தார். தன் பள்ளி தோழி மூலம் நந்தனா தகவல் அறிய, அதேபோல் வேலைக்காரி மூலம் தமயந்தி தகவலை அறிந்திருந்தார். இவர்களுக்கு முன்பே அறிந்த தகவலை இலகுவாக அமர்ந்திருந்தார். அன்னையும் மகளும் உணவருந்தும் போது அந்த செய்தியை பரிமாறிக்கொள்ள, கணக்கு பிள்ளையோ இவர்களுக்கு தெரியாதது போல் என நினைத்து உள்ளே நுழைந்தார். ஐயா, விஷயம் கேள்விப்பட்டீங்களா? தெரியும் தெரியும். எங்க தந்தை ஏன் இப்படி இருக்கிறார்? இவர் நேற்று பேசிய பேச்சால் தானே அவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர். அதற்காவது ஒரு முறை சென்று பார்த்து வந்தால் என்னவாம்? தனக்குள்ளே எண்ணிக்கொண்டாள். ஐயா, நீங்க பேசின பேச்சு தாங்க முடியாம தான் தற்கொலை பண்ணிக்கிட்டதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க என்று நந்தனா நினைத்ததை இப்போது கணக்கு பிள்ளை கூற, அதுக்கு புத்தி கெட்டு போய் அதுக்கு பண்ணுனா நான் என்ன பண்ண முடியும்? வெக்கமான சூடு சோரணையெல்லாம் தங்கதுரைக்கு இருக்குன்னு ஊருக்கு நிரூபிச்சா என் வீட்டு தருதலை கூட படுத்தவ இப்போ நல்லா தானே இருக்கா என்ற நொடி நந்தனாக முகம் சுளிக்க அறைக்கு சென்று விட்டாள். ஐயா, இப்போ நம்ம தம்பி அந்த இளவு வீட்டில் எல்லாமே முன்னிருந்து பார்க்குறதா கேள்விப்பட்டேன். என் பையன் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் என் மானத்தை வாங்க இன்னும் இந்த ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு திரியிறான். போயும் போயும் கீழ்ஜாதி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டான் பாரு, தூ நாதாரி. சீற்றமோடு கத்தியவரோ எழுந்து நின்றார். இதற்கு மேல் இதனை பற்றி தானும் பேசக்கூடாது என்பதை புரிந்து கொண்ட கணக்கு பிள்ளை, ஐயா, இன்னைக்கு 100 நாள் வேலை பார்க்குற இடத்துக்கு போகணும்னு சொன்னீங்க. ஆனால் ஊருக்குள்ளே இளவு வந்ததால் லீவ் விட்டாச்சு என்க. எவன்ல லீவ் விட்டது? அந்த லட்சுமியாடா? என்கிட்ட கேட்காம எப்படி அவள் லீவ் விடலாம்? வழக்கமாக ஊருக்குள்ளே எந்த இளவு வந்தாலும் லீவ் தானே ஐயா விடுவோம். அதுக்காக அந்த கீழ் ஜாதிக்கார செத்ததுக்கெல்லாம் போய் விடணுமா?
கத்தவே, உங்க மாப்பிள்ளை சொன்னதா சொல்லிதான் தலையாரி லட்சுமி கிட்ட வேலையை இன்னைக்கு நிறுத்தியிருக்காங்க என்று மெல்ல கூற, தன்னை மீறி இந்த பொறுப்பு கூட அவனிடம் சென்று விட்டதா? உலகநாதனால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுக்கு மேல இங்கிருந்து எனத்தை புடுங்க சொல்ற? இனி ரைஸ் மில்ல நான் தான் பார்க்கணும், வா அங்க போகலாம் என கூறி கணக்கு பிள்ளையை அழைத்துச் சென்றார். 10 மணி போன்று பிரேத பரிசோதனை முடிந்து உடலை கொடுக்க ஆம்புலன்ஸ் மூலம் ஊருக்கு கொண்டு வந்தனர். வண்டி சத்தம் கேட்டதுமே பெண்கள் அனைவரும் உள்ளிருந்து வெளியே ஓடி வந்து ஒப்பாரி வைக்கவே மகேஸ்வரி தடுமாறி கொண்டு வந்தாள். கீழே இறங்கிய செல்வா விழிகளின் மகேஸ்வரியைத்தான் கண்டது. வாடி வதங்கி போய் தலைமுடி கலைந்து விழிகளோ சிவந்து முகமோ வீங்கி நிற்காது வழிந்தோடி கண்ணீரை ஏனோ அவனால் காண முடியவில்லை. அவளிடம் பயம், தைரியம், உண்மை, நேர்மை, பேரழகு இப்படி மட்டுமே கண்ட செல்வாவிற்கு இது புதிதாக இருக்கவே ஏற்க முடியவில்லை. கீழே இறக்கி வீட்டு முற்றத்தில் அப்படியே படுக்க வைக்க, ஐயோ படுவாவிகளா, இப்படி பொட்ட பிள்ளைய விட்டுட்டு போயிட்டீங்களே, ஊர் பேசுது உலகம் பேசுதுன்னு எல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இப்படி போய் சேர்ந்துட்டீங்களே என்று வந்தவர்கள் ஒப்பாரி வைத்தனர். செல்வா ஓரமாக நின்று கொண்டான். கீழ் ஜாதிக்காரன் யாராவது இறந்துவிட்டால் அவர்களின் ஜாதி ஆளுகள் மட்டுமே வருவார்கள். ஆனால் மேல் ஜாதி ஆட்கள் இறந்தால் மட்டும் இவர்கள் சேர்ந்து வர வேண்டும். துக்கம் விசாரித்து ஓரமாக நின்று கொள்ள வேண்டும். இதுவே அவர்களின் வழக்கம். நேற்று சாயங்காலம் செத்த உடம்பு ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது என்று ஒரு பெரியவர் கூற, ஆக வேண்டிய காரியத்தை பண்ணலாம், சுடுகாடு போக ரெடி பண்ணுங்க என அந்த வீட்டின் மூத்த மருமகன் கூறினான். பின் நேரம் செல்ல மகளால் செய்ய வேண்டிய சடங்கினை செய்து வைத்து ஆண்கள் ஒன்று கூடி தூக்கி கொண்டு சுடுகாடு சென்றனர். பக்கத்து வீட்டு பெண்களின் உதவியோடு தான் ஏற்கனவே ஈரமோடு இருந்த மகேஸ்வரிக்கு மேலும் தண்ணீர் ஊற்றி வீட்டுக்குள் அனுப்பி வைத்தனர். மூத்தவளுக்கு செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்துவிட்ட பெற்றவர்கள் அவமானம் தாங்க முடியாது தற்கொலை செய்து சிறியவளை முழுதாக மூத்தவள் பொறுப்பில் விட்டனர். அவளின் அக்கா நாகஜோதி ஏதோ ஒரு உடையை எடுத்து கொடுக்க எங்கோ வெறித்த பார்வையோடு அனைத்தையும் இழந்த உணர்வில் இருந்தவளுக்கு உலகமும் சுற்றி இருப்பவர்கள் யாருமே தெரியவில்லை. தங்கையை உலுக்கி நினைவு உலகத்திற்கு கொண்டு வந்து உடையை அணிய வைத்தாள். புகைப்படத்தின் முன் விளக்கினை ஏற்றிவிட்டு மகேஸ்வரியை சுற்றி அனைவரும் அமர்ந்து விட்டனர். அவளால் இப்போது கண்ணீர் கூட வடிக்க முடியவில்லை. சுவரில் தலை சாய்ந்தவாறு இருக்க அப்போது திடீரென வந்த ஒரு பெண்மணி துக்கம் விசாரித்தார். நேற்று காலையில கூட நல்லா தானே இருந்தாக, என்கிட்ட பேசிட்டு தானே வேலைக்கு போனான் தங்கத்தோர, இப்போ இப்படி ஆகி போச்சே அப்படி என்னடியே நடந்தது என்று ஒப்பாரி வைத்து ராகமோடு இழுத்து கேட்கவே உலகநாதன் வீட்டில் அவமானப்பட்டதை ஒன்று விடாமல் கூறினாள் இன்னொரு பெண். அதனை கேட்ட பின் தான் மூத்தவளுக்கு மட்டுமல்ல இளையவளுக்கும் அந்த செய்தி தெரிய வந்தது. நேற்று ரைஸ் மில்லில் வைத்து ஒரு வார்த்தை கேட்டதுக்கே தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்க ஊராரின் முன்னே வசைப்பாடி இருக்க எப்படி தாங்கிக் கொண்டிருப்பார்கள் தன் பெற்றவர்கள்? என்ன தவறு செய்துவிட்டேன் என்று எனக்கு இப்படி ஒரு அவப்பெயர்? தன் பெற்றோர்கள் இறந்ததற்கு தானும் ஒரு காரணம் என்பதை நினைக்கும் போது தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ளத்தான் நினைத்தாள். நினைத்து மௌன கண்ணீர் சிந்த இடுகாட்டிலிருந்து ஆண்கள் வந்தனர். அவர்களோடு செல்வா முன்வேலி தட்டியை தாண்டி உள்ளே நுழைய பெருமூச்சு எடுத்து சீற்றம் கொண்ட மகேஸ்வரி வேகமோடு எழுந்து வெளியே வாசலுக்கு ஓடினாள். என்னவென்று தெரியாத பெண்கள் அதிர்ந்து அவள் பின்னே வர முயல அதற்குள் வெளியே வந்தவளோ அக்னியாய் செல்வாவின் சட்டையை தான் பற்றினாள். எதுக்கு என் அம்மா அப்பா கொன்ன? நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன் சொல்லு? ஏன் இப்படி பண்ண? என் விரலாவது உன் மேல பட்டதா? அன்னைக்கு என்ன ஆபத்திலிருந்து காப்பாற்றும் போது கூட நீயா தான் என் கையை பிடிச்ச, நான் பிடிச்சேனா சொல்லு? அப்படி இருக்க என்னை இப்படி எல்லாரும் முன்னாடி கேவலப்படுத்திட்டில்ல? உன் அப்பா எப்படி என்னை பெற்றவங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கலாம்? எல்லாமே பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி எப்படி இப்படி வந்து நிக்கிற நீ? சொல்லு, சொல்லுடா சொல்லு. என் அம்மா அப்பா சாவுக்கு காரணமாக இருந்த உன்னையும் உன் அப்பனையும் சும்மா விட மாட்டேன், உயிரோடவே கூடாது என்று அதுவரை சட்டையை பிடித்து ஆத்திரம் தீர கத்தியவள் இப்போது அவனின் கழுத்தையே பிடித்திருந்தாள். அவன் நினைத்தால் ஒரு நொடிதான் லேசாக விலக்கினாலே விழுந்து விடுவாள். ஆனால் காயம் கொண்ட மனது இப்படியாவது சற்று ஆறட்டும் என்றே அமைதியாக அவளின் வலியை தன்னுள் வாங்கி கொண்டான். தன்னால் அவமானப்பட்டது இல்லாமல் இப்போது அவளின் குடும்பத்தையே இழந்து நிற்க எத்தகைய வலி என்பது உணர முடிந்தது. நிச்சயம் யார் என்ன சொன்னாலும் இவளே வேண்டாம் என கூறினாலும் இவள்தான் தன் வாழ்க்கை, தன் மனைவி என உறுதி எடுத்து கொண்டான். ஏய் மகேஷ் விடு, என்ன பண்ற நீ என அருகில் இருந்த அவளின் மாமா விலக்கிவிட உடனிருந்த பெண்களும் தங்களை நோக்கி இழுத்து கொண்டனர். மேல் ஜாதி அதைவிட உலகநாதனின் மகன் என்பதால் அவனின் மீது இன்னும் மரியாதை வைத்திருந்தார். இந்த மரியாதை பயத்தால் வந்தது. இவன் தப்பு செய்து வந்திருந்தாலும் இவனை அவர்கள் ஒன்றுமே செய்திருக்க மாட்டார்கள். அவ ஏதோ ஆதங்கத்தில் அப்படி பண்ணிட்டா என்று அவளின் மாமா கூற, என் கண்ணு முன்னாடி இவன் இருக்கவே கூடாது, போக சொல்லுங்க, இல்லை நான் கொன்றுவேன் என்று அகங்காரமாய் கத்தினாள். தனியாக அவளை விட்டு செல்ல மனமில்லாது யார் என்ன கூறினாலும் அங்குதான் நிற்பேன் என்பது போல் அப்படியே நின்றான். தம்பி தயவு செய்து போயிருங்க, உங்களை கெஞ்சி கேட்குறேன். ஏற்கனவே வேதனையில் இருக்கிறவளை உங்களை பார்த்து கூட கொஞ்சம் கோவப்பட்டு உடம்ப கெடுத்துக்க போறா என்று அங்கிருந்தவர்களெல்லாம் பேசி அவனை அனுப்ப முயற்சி செய்தனர். மகேஸ்வரி இழுத்து கொண்டு உள்ளே செல்ல இவர்கள் கூறுவதுதான் இப்போதைக்கும் சரி என்பது புரிய அந்த வீட்டினை விட்டு விரக்தியோடும் மனதில் வேதனையோடும் வெளியேறினாள் தமிழ்ச்செல்வன்.
அன்றைய நாள் எப்படி கடந்ததென்றே தெரியவில்லை. ரைஸ் மில் சென்ற உலகநாதனும் வேடிக்கை மட்டும் பார்த்துவிட்டு வந்தார். முழுதாக 2 நாட்கள் உண்ணாது இருந்த மகேஸ்வரியை உண்ண வைப்பதே பெரும்பாடாக இருந்தது. இருள் சூழ்ந்த நேரம் உணவு, உடை, இருப்பிடம் எதுவுமின்றி என்ன செய்வதென்றும் தெரியாது அந்த ஊரில் இருந்த சமுதாய கூட மடத்தில் படுத்திருந்தான் தமிழ்ச்செல்வன். சொந்த ஊரிலே இப்படி ஒரு நிலைக்கு வருவோம் என்று எதிர்பார்க்கவில்லை. கொசுவோ பிடுங்கி தள்ள எழுந்து அமர்ந்தான். மனம் முழுவதும் அடுத்து என்ன என்ற எண்ணம்தான். மகேஸ்வரியின் பெற்றோர் எப்படியும் தன்னை நம்பித்தான் இந்த முடிவினை எடுத்திருப்பார்கள் என்பது புரியவே தன் மீது கோபத்தில் இருப்பவளை எப்படி சமாதானம் செய்து திருமணம் செய்து கொள்வது? சம்மதிப்பாளா? எந்த நொடி தங்களின் பெயர் இணைந்து இந்த ஊராரின் முன் பேசப்பட்டதோ அவர்களின் முன்னே அவள் சுத்தமானவள் என்பதை நிரூபிக்க வேண்டுமென நினைத்தான். அந்த வழியாக சென்ற ஒருவன், என்ன தம்பி நீங்க போய் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க என்கவே, உலகநாதனுக்கு புள்ளையா பிறந்தா இப்படிதான் வந்து உட்காரணும், நீங்க போங்க, எல்லாம் என் நேரம் தீயாய் எறிந்தான். அவருமே எனக்கென்னவென்று சென்றுவிட இவன் இங்கே அமர்ந்திருந்த விஷயம் அங்கே உலகநாதனின் செவிக்கு கைபேசியின் மூலம் சென்றது. அவ எங்க இருந்தா எங்க படுத்தா எனக்கு என்ன, வைடா முதல்ல கத்திவிட்டு கைபேசியை துண்டித்தவருக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. தன் மகனே இல்லை என்று முடிவான பின்னும் தன் மானத்தை வாங்குபவனை வைத்து என்ன செய்ய முடியும்? வாய்க்கு வந்ததையெல்லாம் புலம்பிவிட்டு எழுந்து சென்றார். அதனை கேட்ட நந்தனாவிற்கு அண்ணனின் நிலையை எண்ணி கவலை. அறைக்கு வந்து தன்னவனுக்கு அழைக்க அப்போதுதான் வெளியே வாங்கி வந்த இரவு உணவினை முடித்து படுத்த ஹரிக்கு கைபேசி ஓசை கொடுத்தது. எப்படியும் தன்னவளாகத்தான் இருப்பாள் என்று நினைக்க அதே போலே அவள்தான். சொல்லுடி என் பொண்டாட்டி ஆசையோடு அழைக்க, என்னங்க எனக்கு எங்கள் அண்ணனை நினச்சா பாவமாக இருக்கு, அப்பாவும் வீராப்பா இருக்கிற மாதிரியும் அண்ணனும் இருக்கு. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற? ரெண்டு பேருக்குமே திமிரு, அதுவும் உங்கள் அப்பன் இருக்கானே, கொஞ்சமாவது புத்தி இருந்தாதானே என்று தன் பங்குக்கு இதுதான் சமயம் என்று திட்டி தீர்த்தான். போதும் போதும், திட்டி முடிச்சிட்டிங்களா? நீங்கள் என்ன திட்டினாலும் என்னை வளர்த்தவரை என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது. கொஞ்சம் கெட்டவர் தான், ஆனால் எனக்கு நல்லது தான் பண்ணார். சிறந்த அப்பா தான் எனக்கு. உன் அப்பனை தூக்கி தலையில் வச்சு ஆடு. சரி, எதுக்கு கால் பண்ண? தந்தையின் மீது அவள் வைத்த பாசம் அவனை எரிச்சல் கொள்ள வைத்தது. எதுக்கு இப்படி எரிஞ்சு விழுகிறீங்க? நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அழுகைக்கு தயாராகவே, சாரி, ஏதோ ஒரு நினப்பு. சாப்பிட்டியா? இல்லை, பசிக்கலை. எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்ன சொல்லு? எங்கள் அண்ணனை போய் கூட்டிகிட்டு வந்து உங்கள் கூட வச்சுக்கோங்களேன் ப்ளீஸ். ஏய் என்ன விளாடுறியா? நான் இருக்கிறதே விடுதில்ல. இன்னைக்கு ஒரு நாளாவது எனக்காக. அண்ணன் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கு தெரியுமா? இத்தனை நாள் நான் கூட பிறக்காத தங்கச்சி என்று புலம்ப ஆரம்பிக்கவே இங்கு தலையில் கை வைத்து விட்டான். உனக்கு இதெல்லாம் தேவையாடா ஹரி? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சே பாரு, அனுபவி. தனக்குள்ளே புலம்பியவன் இன்னும் பேசிக்கொண்டிருப்பவளின் குரலைத்தான் கேட்டான். சரி சரி நிறுத்து, ராத்திரி நேரம் அலைய வைக்கிற பாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இதுக்காகவே நைட் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்குறேன். என்ன வேலை? உனக்கு இப்போதைக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லதுதான். வையத்தா வையி, நான் போய் கூட்டிட்டு வாரேன் என கூறி கைபேசியை வைத்தவனுக்கு தன்னவளை எண்ணி சிரிப்புதான். உலகநாதனின் குணத்தை பற்றி இப்போதாவது புரிந்து கொண்டானே, அதுவே போதும். இனி அவனின் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும் எண்ணிக்கொண்டு பைக்கை எடுத்துக்கொண்டு விரைந்தான் ஹரிஹரன். நன்றி.